வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து டிசம்பர் 17 உயர் நிலைக்கான பயிற்சி என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். எல்லாம் வல்ல பரம்பொருள் பிராவிடன்ஸ் எனக்கு வேண்டியதையெல்லாம் உரிய காலத்தில் கிடைக்குமாறு வைத்திருக்கும் பொழுது அந்த பரம்பொருள் இந்த இயற்கையாக, பிரபஞ்சமாக, உலகமாக, மக்களாக, எனக்கு உரியவர்களாக, என்னுடைய அறிவாக இருந்து கொண்டு எல்லாவற்றையும் அளித்து கொண்டே இருக்கிற போது நான் எதற்காக இது இல்லை அது இல்லை என்று குறைப்பட்டு கொள்ள வேண்டும், பிச்சை எடுக்க வேண்டும் என்ற நிலை ஏற்படும். செய்ய வேண்டியதை மனம் கோணாமல் செய்துவிட்டு கவலைப்படாமல் பிறரை நொந்து கொள்ளாமல் இரு. உனக்கு முரண்பட்டவர்கள் என யாரேனும் இருந்தால் அவர்களை வாழ்த்திக்கொண்டே இரு. உன்னை வாழ்த்திக்கொள், உன் குடும்பத்தை வாழ்த்து, சுற்றத்தாரை வாழ்த்து, சமுதாயத்தை வாழ்த்து. மன அமைதியை பேணும் வகையிலே தியானம், சிந்தனை, அகத்தாய்வு இவற்றில் தொடர்ந்து ஈடுபடு. உடற்பயிற்சிகளையும் நன்கு செய்து வா. இவ்வாறு ஒட்டுமொத்தமான வாழ்க்கை பயிற்சியை கை கொண்டால் வேறு எந்த ஞானமும் வேண்டாம், இன்னும் ஒரு கடவுளும் வேண்டாம். ஏனென்றால் எந்த செயல் செய்தாலும் அங்கே விளைவு கடவுள் செயல்தான். That is the cause and effect system. அது இயற்கையினுடைய விளைவுதான். நீ செய்யும் செயலுக்கு தக்கவாறு, பொருளுக்கு தக்கவாறு உனக்கு இன்பமோ துன்பமோ வெகுமதியாகவும் தண்டனையாகவும் கொடுத்து கொண்டே இருப்பது எதுவோ அதுவேதான் எல்லாம் வல்ல இறை. ஆகவே அந்த இறைவனை உன்னுடைய செயலின் விளைவாக காலையிலிருந்து மாலை வரையில் பார்த்து மதிப்பு கொடுத்து வா. அதுவே கடவுள் வணக்கம். அதை விட்டு தனியாக ஒரு கடவுளை தேட வேண்டாம். ஞானமானது நம் நாட்டில் பிறந்ததுதான். துறவு என்ற தத்துவம் இங்கே ஜனித்ததுதான். ஆனால் அது குழப்பப்பட்டு இருக்கிறது. துறவு என்றால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எங்கேயாகிலும் ஓடிவிடுவது என்ற தவறான கருத்து பரப்பப்பட்டுள்ளது. இடம் மாறினால் துறவாகிவிடுமா என்ன? ஒருவர் சென்னையில் உள்ள அலுவலகம் ஒன்றில் வேலை பார்க்கிறார். அவரை 500 மைல் தொலைவில் உள்ள ஊருக்கு மாற்றிவிட்டார்கள் என்றால் இன்னொரு இடத்துக்குத்தான் போய்விடுகிறார். இது துறவாகுமா? அதே போல இடமாற்றமோ அல்லது செயல் மாற்றமோ வேறு எந்த வெளியேற்றமோ வெளிமாற்றமோ துறவு அல்ல. உள்ளத்திலே ஒரு நிறைவு ஏற்பட வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அளவு ஒன்று முறை ஒன்று என்று வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த அளவு முறை இவை மீறும்போதுதான் துன்பம் உண்டாகிறது. இந்த அளவு முறை, லிமிட்டேஷன் அண்ட் மெத்தட், இரண்டையும் கடைபிடித்தால் அதுதான் துறவு. இந்த கருத்தைத்தான் நான் ஒரு கவியில் எழுதியுள்ளேன். உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவு துறவு எனப்படும் என்று அருட்தந்தைவர்கள் இதை செயல்விளைவு நீதியாக கவியரசர் கண்ணதாசன் 70 வருடத்திற்கு முன்னால் எழுதியிருப்பார். மண்வெட்டி கையில் எடுப்பார் சில பேர், மற்றவர்க்கு குழி பறிப்பார், அது தன் பக்கம் பார்த்திருக்கும் என்பதை தானறிய மறந்திருப்பார். பந்தெடுத்து விட்டு எறிந்தால் சுவர் மேல் பட்டது போல் திரும்பி வரும். இந்த தத்துவத்தை தான் அறிந்தால் பிறர்க்கு தீங்கு செய்ய எண்ணம் வருமோ? அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு, மூட பழக்கத்தை விட்டுவிடு. காலம் மாறுது, கருத்தும் மாறுது, நாமும் மாற வேண்டும், நம்மால் நாடும் மாற வேண்டும். அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு, அறிவுக்கு வேலை கொடு என்று எழுதினார் 8வது பிறப்பான கவியரசர் கண்ணதாசன். அந்த அறிவுக்கு திருக்கோயிலையே கட்டினார் 8வது பிறப்பான அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி என்று சொல்லி சிந்தனை நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளம்.